அனைவருக்கும் வணக்கம். இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இந்த காணொலியில் நாம் காணவிருப்பது சனி பகவான், ராகு கேது பகவானை பற்றி. இது ஜோதிட சாஸ்திரத்தில் பகுதி ஒன்றாக இந்த ஆன்லைன் வகுப்புகளை இந்தியே தொடங்க உள்ளோம். ஆனால் ஜோதிடத்தின் அடிப்படை தத்துவங்களை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். ஓம் பிரம்மானசா சரஸ்வத்யா சுதம் பங்கஜாஜம் வைகுண்டே நசுதாம் தேவி அகிலாண்ட ஈஸ்வரி பஜபாப்தி பரமணி பவாங்க நியதாலயம் பாயதம் ஹந்திரே பவா நீம ஹமசரையே தாயே அகிலாண்டேஸ்வரின் திரு பாதம் தொட்டு வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். காலச்சக்கரத்தில் பனிரெண்டு ராசி கட்டங்களில் ராகு பகவான் காற்று ராசிகளுக்கு மிகவும் அதிபதியாக விளங்குவார். அப்ப காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரமும், துலாத்தில் சுவாதி நட்சத்திரமும், கும்பத்தில் சதயம் நட்சத்திரமும் ஒளிந்திருக்கும். இந்த ராகு பகவான் காற்றுக்கு அதிபதியாக விளங்குவதால் மேகமும் மேகம் சார்ந்த இடமும் மலைகளும் மலைகள் சார்ந்த இடமும் இடமும் சுத்தமான காற்றை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் காற்று ராசிகளே தனது நட்சத்திரத்தை ஒளித்து வைத்துள்ளார். நாம் நல்ல காற்றை ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். அந்த நல்ல சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்கு இந்த ராகு பகவானை அதி தேவதையாக விளங்குகிறார். மூச்சு காற்று பிராணன் என்று சொல்லக்கூடிய முக்கியமான பகுதியை ராகு பகவான் தனது திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் ஒளித்து வைத்துள்ளார். அதற்கு அடுத்தபடியாக நாம் குடிக்கின்ற சுத்தமான நீர் பகுதியான நீர் ராசிகளை குறிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருகிறார். தனது நீர் ராசிகளாகிய கடகம், விருச்சிகம், மீனத்தில் சனி பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தை ஒளித்து வைத்துள்ளார். இவற்றில் கடக ராசியில் பூசம் நட்சத்திரத்தையும், விருச்சிக ராசியில் அனுசம் நட்சத்திரத்தையும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை மீன ராசியிலும் சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சனி பகவான் நீர் கிரகம் என்பதால் இவருக்கு அதிதேவதையாக அஷ்டசித்திகளில் வருண பகவானை அதிதேவதையாக வருவார் என்பதனால் சனி பகவான் நமது உடலில் நீரை குறிக்கும் ஒரு கிரகமாக உள்ளார். அதற்கு அடுத்தபடியாக மிகவும் முக்கியமானவர் கேது பகவான். நவ கிரகங்களே மிகவும் வலிமையானவரும் கேது பகவான். இந்த நெருப்பு மற்றும் உயிர் சந்ததிகள் உருவாவதற்கு உடலில் வெப்ப சக்தியால் மட்டும்தான் முடியும் என்பதற்கு கேது பகவானே அதிதேவதையாக வருகிறார். இந்த கேது பகவான் நெருப்பு ராசிகளிலே தனது நட்சத்திரத்தை ஒளித்து வைத்துள்ளார்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி நெருப்பு ராசியில் கேது பகவான் கேது பகவானின் அஸ்வினி நட்சத்திரமும், மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம் மூலாதார சக்கரம் என்று இயங்கக்கூடிய ஆசன வாயு பகுதியில் மூல நட்சத்திரத்தையும் நெருப்பு ராசிகளில் ஒளித்து வைத்துள்ளது. கேது பகவானுடைய முக்கியமான பொறுப்பு என்னவென்றால் ஆண் பாலினம், பெண் பாலினம், திருநங்கை பாலினம் என பிரித்து காட்டுபவர் தான் கேது பகவான்.
இந்த ராகு கேது சனி இவர்கள் மூன்று பேருமே மிகவும் ஜோதிட சாஸ்திரத்தில் மிக வலிமையானவர்கள் என்று போற்றக்கூடிய கர்மா காரகன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமானவர்கள். இந்த சனி பகவான் என்பவர் மூன்றாம் தலைமுறை ஆத்மாக்களையும், ராகு பகவான் என்பவர் தாய் வழியில் உள்ள கர்ம வினைகளையும், கேது பகவான் என்பவர் தகப்பன் வழியில் உள்ள கர்ம வினைகளையும் அனுபவிக்க அனுபவிப்பதற்காக பிறப்பெடுத்தவர்களாக போற்றப்படுபவர்கள். இருப்பினும் இந்த ராகுவின் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த பலமான நட்சத்திரங்கள் மிகவும் வலிமையானவை. அதுபோல கேது பகவானின் பலமான நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரமும் மிக வலிமையானவை. அதுபோல சனி பகவானின் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிக வலிமையானவை. இவர் ஆயுள்காரகன் என்பதனால் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியில் தனது நட்சத்திரத்தை வைத்துள்ளார். இவரே சுகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய உடலை பெற்று கர்ம வினைகளை அனுபவிக்கும் காரகனாக விளங்குவதால் பூசம் நேர் எதிரில் மகரம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடாக வரும். கடகத்தில் பூசம் நட்சத்திரத்தை வைத்துள்ளார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு பலமான தனிஷ்டா பஞ்சம் நட்சத்திரங்களில் தோஷமுள்ள ஒரு நட்சத்திரமாக வரும் என்பதால் நீர் ராசிகள் மீன ராசிகள் உத்திரட்டாதி நட்சத்திரம் பொருத்தப்பட்டுள்ளது. நீர் ராசிகள் என்பது நமது உடலில் நீர் நீரை குறிக்கக்கூடிய கிரகமாக சனி பகவானும், காற்றை நாம் சுவாசிக்கும் காற்றை குறிக்கக்கூடிய கிரகமாக ராகு பகவானும், நமது உடலில் வெப்ப சக்தியை குறிக்கும் கிரகண கிரகமாக கேது பகவானும் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக இவர்கள்தான் மிகவும் வலிமையானவர்கள். சனி, ராகு, கேது. நாம் பிறப்பெடுத்த சிம்மத்தில் உயிரை பெற்ற நாம், கடகத்தில் உடலை பெற்ற நாம், சிம்மம் முதல் மகரம் வரை உள்ள ஆறு வீடுகள் உயிராகவும், கும்பம் முதல் கடகம் வரை உள்ள ஆறு வீடுகள் உடலாகவும் பார்க்கப்படுகின்றன. சிம்மத்தில் உயிரை பெற்ற நாம், கடகத்தில் உடலை பெற்ற நாம், மகரத்தில் கர்ம வினைகளை அனுபவித்து கும்பத்தில் ஆயுளை முடித்துக் கொடுப்பவர் சனி பகவான். இந்த சனி பகவான், ராகு, கேது பகவானின் தசைகளை சந்திக்காமல் ஒரு மனிதனின் வாழ்க்கை முற்று பெறாது. இவர்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் வலிமையானவர்கள் என கூறி அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan. நன்றி, வணக்கம்.